அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் அகரம் சிகரம் சேனலின் பண்பான தமிழ் வணக்கம். PGTRB தேர்வர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் பிரிவு 4 அகம் புறம் முதல் கரு உரி பொருட்கள் தொல்காப்பியம் புறப்பொருள் வெண்பா மாலை நம்பியகப்பொருள் பகுதிகளில் வினாவங்கியை காண இருக்கிறோம். வாருங்கள், பதிவின் உள்ளே நுழைவோமா? தமிழில் முதன் முதலில் தோன்றிய இலக்கண நூல் அகத்தியர் எழுதிய அகத்தியம். ஆனால் இந்நூல் முற்றிலும் நமக்கு கிடைக்கவில்லை. சங்கத்தமிழ் நூல்களில் முழுமையாக நமக்கு கிடைக்கும் ஒரே நூல் தொல்காப்பியம். தமிழ் நூல்களில் இதுவே தொன்மை வாய்ந்தது. இது ஒரு இலக்கண நூல். எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, திருக்குறள் ஆகிய நூல்களுக்கு காலத்தால் மூத்தது தொல்காப்பியம். தொல்காப்பியம் நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையில் அதங்கோண்டாசான் முன்னிலையில் அரங்கேறியது. இச்செய்தியை தொல்காப்பியத்திற்கு பனம்பாரனார் எழுதிய சிறப்பு பாயிரம் மூலம் அறிகிறோம். தொல்காப்பியத்தை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியரின் ஆசிரியர் அகத்தியர். அகத்தியரின் 12 சீடர்களில் ஒருவர் தொல்காப்பியர். பனம்பாரனார் எழுதிய சிறப்பு பாயிரத்தில் மல்குநீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என்று குறிப்பிடப்படுகிறது. ஐந்திரம் என்பது இந்திரனால் எழுதப்பட்ட வடமொழி இலக்கணம். இது பாணினிக்கு முற்பட்டது. எனவே தொல்காப்பியர் பாணினி காலமான கிமு 4ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டவர் என்று கொள்ளலாம். தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருள் அதிகாரம் என்று 3 அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 9 இயல்கள் வீதம் மொத்தம் 27 இயல்கள் உள்ளன. மொத்தம் 1611 நூற்பாக்கள் தொல்காப்பியத்தில் இருக்கின்றன. எழுத்து அதிகாரம், நூன்மரபு, மொழிமரபு, பிறப்பியல், புணரியல், தொகைமரபு, உரிபியல், உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல் இவையே எழுத்ததிகாரத்தில் உள்ள இயல்கள். எழுத்ததிகாரத்தில் உள்ள நூற்பாக்களின் எண்ணிக்கை 483. இந்த அதிகாரத்தில் தமிழ் எழுத்துக்களின் ஒலி வடிவங்களையும் வரி வடிவங்களையும் எழுத்துக்களின் வகைகளையும் சார்பு எழுத்துக்களையும் மொழிக்கு முதலில் நடுவில் ஈற்றில் நிற்கும் எழுத்துக்களையும் இந்த அதிகாரம் விளக்குகிறது. தமிழ் எழுத்துக்களின் ஒலி வடிவின் பிறப்புகளை பற்றி தொல்காப்பியர் அறிவியல் கண்ணோட்டத்தோடு செய்துள்ள ஆய்வு இன்றைய மேல்நாட்டு மொழியியல் அறிஞர்களையும் வியக்க வைக்கிறது. சொல் அதிகாரம் கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விளிமரபு, பெயரியல், வினையியல், இடையியல், உரியியல், எச்சவியல் என சொல்லதிகாரத்தில் 9 இயல்கள் உள்ளன. சொல்லதிகாரத்தில் உள்ள நூற்பாக்களின் எண்ணிக்கை 463. இந்த அதிகாரத்தில் திணை, பால், எண், இடம் முதலிய வேற்றுமை வகைகளும் சொல்லின் முதல் ஈறு இடைநிலை சந்தி சாரியை விகாரம் என்னும் ஆறு உறுப்புகளும் பெயர் வினை எச்சங்களும் இடை உரிச் சொற்களும் விளக்கப்பட்டுள்ளன. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என்னும் நான்கு சொற்களும் ஆறு வகை தொகைகளும் 10 வகை எச்சங்களும் சொல் மரபுகளும் அவைகளை ஆளும் முறைகளும் விரிவாக கூறப்பட்டுள்ளன. இதுவரை நாம் அற்புதமாக பார்த்த பகுதியோடு பொருளதிகாரத்தை அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கதைப்போமாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.